விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்த போவதா ஒன்று அறிவிச்சிருக்காங்க.
யார் பேசுகிற திருமாவா இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அரசியல் அபத்தமாகவும் இருந்துச்சு எனக்கு அதை பார்க்கும்போது. இப்படி இடது பக்கம் திரும்பி பார்த்தாருன்னா ஸ்டாலின் உட்கார்ந்துருக்கு. அப்போ அவங்க இருக்கிறவர்கிட்ட ஸ்டாலின் கிட்ட வந்து நீங்கள் முறையிட வேண்டியதானே? அவங்க உங்களுக்கும் உடன்பாடு இருக்குல்ல, கூட்டணி கட்சி எல்லா கட்சிக்கும் இதில் உடன்பாடுங்கிறீங்க, திமுகவுக்கே உடன்பாடுங்கிறீங்க. அப்புறம் யார் சார் உங்களை தடுக்கிறாங்க? நீங்க அண்ணா திமுகவை கூப்பிட்டு அவரு சாய் வச்சிருக்காரு வந்து கடை சாத்துறதுக்கு. அப்படி அந்த கடையை சாத்துற அளவுக்கு இருந்து அவரையும் அவர் ஆட்சியில் அதை சாத்தாம போனாரு.
முதல்ல வந்து அவர் மாநில அரசை வந்து கை காட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசை வந்து அவர் கை காட்டிருக்காரு.
அதுதான் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் காமிக்கல. அவர் பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வையகம் போறான்.
ம் ம்
நான் உடனே இந்த நிமிஷம் அமெரிக்கால இருந்து அவர் ட்விட்டர்ல ஒரு மெசேஜ் போட்டா எங்க கடை சாத்திரலாம் ஸ்டாலின் அவர்கள். இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து தான் இதை செய்யணுங்கிறது கூட அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் அதிகாரம் இங்க பலமிக்கவராக இருக்கார். அப்ப இதுக்கும் வந்து நீங்க வந்து ஒன்றிய அரசு மத்திய அரசு அவங்கள கை காமிக்கிறதுல இது எந்த மாதிரி அரசியல்னு எனக்கு புரியல. ஒரு பக்கம் நாங்க வந்தா மந்திரம் வச்சிருக்கோம், தந்திரம் வச்சிருக்கிறோம், ரகசியம் வச்சிருக்கிறோம், நீட்டை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம், வேற யாருக்கிட்டையும் இல்லாத மந்திர தந்திரம்லாம் எங்களுக்கு தெரியுன்றீங்க. இப்ப இந்த ரெண்டு டபுள் ஸ்டாண்டர்டு வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறது திருமா அவர்களுக்கு தெரியாத? எல்லாத்துக்கும் மேல முத்தாய்ப்பா என்ன சொல்றாரு? தேர்தல் அரசியல்ங்கிறது வேற, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற அரசியல்ங்கிறது வேற. அப்ப இந்த எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போடுறோமே அதெல்லாம் எதுக்கு?
உங்க கூட்டணியில நான் இருக்கேன், கைவிட்டுறாதீங்க, என்னோட பவர் என்ன அப்படின்ற காட்டுறதுக்காக ஒரு வேளை இது பண்றாரா?
மோடி அரசாங்கத்துக்கு கொடுத்து இப்ப குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு என் வீட்டுல அசிங்கம் இருக்கு, என் வீட்டுல நாத்து அடிக்குது, அப்ப நான் என்ன பண்ணணும்? ரஜினிகாந்த் கிட்ட உங்க கொள்கைகள் என்னன்னு தலை சுத்திருச்சுன்றாரு பாருங்க. அந்த மாதிரி திருமா அவர்கள் பேசணும்னே நமக்கு தலை சுத்தி. பொருளாதாரம்லாம் ஒரு மேட்டர் இல்லைன்னு வச்சுங்க. இவங்க தான் வந்து சர்வசாதாரணமா எதா இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மகளிரா ஒரு 1000 ரூபாய், யாரா இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய். இது குறிப்பிட்ட மாதிரி பார்க்கும்போது இது ஒரு 1000 ரூபாய் அரசாங்கமா மாறிடுச்சு.
அனிதாவோட நினைவு மண்டபம் ஒன்று திறந்திருந்தாங்க, அதுதான் அந்த ரகசியம்.
நீட்டை பேன் பண்றதுக்கு என்ன ரகசியன்றார்.
ம்.
அப்ப மண்டபம் திறந்துச்சுன்னா நீட்டு கேன்சல் ஆயிடுமா என்ன? 1975லயே பஞ்சாப்ல வந்து அங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டிக்கு எஸ்சிக்கு வந்து உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இது பஞ்சாப் மாடலை தான் திராவிட மாடல் காப்பி அடிச்சிருக்கு.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பர்.
பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்தப்போவதா ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து அதிமுகவை சார்ந்தவர்களும் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் திருமா அவர்கள் மேலே எனக்கு மிகுந்த அன்பும் மரியாதையும் நிறையவே உண்டு. ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் வந்து கூர்மையாக இருக்கும், ரொம்ப சிந்தனையாற்றலோடு பேசக்கூடியவர்.
நான் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பேச்சாளர்களில் திருமாவர்களும் முக்கியமான நபர். ஆனால் நேற்று அவர் பேசினது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு வியப்பாகவும், யார் பேசுகிற திருமாவா இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து, ஏன்னா முன்னுக்கு பின் முரணானதாகவும் அரசியல் அபத்தமாகவும் இருந்துச்சு எனக்கு அதை பார்க்கும்போது.
வியப்பா இருந்தது. முரணா பேச
ஏன்னா அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் அக்டோபர் 2 காந்தியினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் செய்ய போகிறோன்றாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, மது ஒழிப்புக்கு வந்து திமுகவுக்கும் பூர்ண மதுவிலக்கில் வந்து உடன்பாடு இருக்குது, கம்யூனிஸ்டுகளுக்கும் உடன்பாடு உண்டு, அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, எங்களுக்கும் உடன்பாடு உண்டு அப்படிங்கிறார்.
அப்ப யாருக்கு முரண்பாடு இருக்கு?
அப்போ இது யாருக்கு முரண்பாடு? அதில் வந்து மதிமுகவினுடைய வைகோவினுடைய பேரை தான் சொல்லல. அப்போ அவருக்கு இது ஏதாவது தடையை பண்ணுறனால நீங்கள் வந்து இது வரைக்கும் கடை சாத்தாமல் இருக்கீங்களா? அப்போ எல்லாருமே ஆட்சியில் இருக்கீங்க, நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே ஏகபோகமாக ஒரு மதுவிலக்கில் வந்து உங்களுக்கு முழுமையான ஒரு ஈடுபாடு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அதில் திடகாத்திரமாக இருக்கும்போது உங்களை யார் தடுக்கிறாங்க? யாராவது நீங்கள் போய் கடையை சாத்த போகும்போது இல்லை இல்லை சாத்தாதீங்க சாத்தாதீங்கன்னு சாவியை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்களா? அந்த அளவுக்கு எதுவுமே இல்லையே. அப்போ இது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு வியப்பாக இருக்குது. அப்போ இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, அவர் வந்து சொல்கிறாரு, தேர்தலினுடைய அரசியலுங்கிறது வேற, மக்களினுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு அதை சால்வ் பண்ணுறதுங்கிறது வேறு, இது ரெண்டையும் நாங்கள் தனித்தனியாக பார்க்குறோம், அதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோன்றார். அது எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப அபத்தமாக படுது. என்ன காரணம்னா, இன்றைக்கி ஒரு தேர்தல் அரசியலில் இருக்கிறவங்க எதுக்காக வந்து தேர்தலில் நிற்கிறாங்க? ஒரு ஜெயிச்சு எம்எல்ஏவா எம்பி ஆகிட்டு ஒரு மந்திரிமார் ஆகணும், இல்லை அரசாட்சி அமைக்கணும்னு எதுக்காக நினைக்கிறாங்க? ஒரு சாதாரணமாக இயக்கமாக இருக்கிற வரைக்கும் அவங்களால மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முழு உரிமை அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஏதோ ஒரு இடர்பாடு இருக்கும். அப்போ ஒரு இயக்கமாக இருக்கிற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சேவைகளை தான் செய்ய முடியும். அப்போ நாங்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வரும்போது, ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் இருக்கும்போது, அதில் நாங்கள் பங்கெடுக்கும்போது கட்டாயம் வந்து எங்களால் மக்களுக்கு வந்து இன்னும் தேவையான அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை பூரா எங்களால் தீர்க்க முடிக்குங்கிறனால தானே அரசியல் தேர்தல் அரசியலுக்குள்ளாரே வரீங்க.
சார், இது அதிகாரம் உள்ளவங்களும் இதே பேசுறாங்க, அதிகாரம் இல்லாதவங்களும் இதை மாதிரி மாநாடும் கண்டன ஆர்ப்பாட்டமும் தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இதை
அதுதான் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. இப்போ திருமாவளவன் இருக்காருனாக்கா அவர் வந்து அதிகாரம் இல்லாமல் இல்லை, இன்றைக்கி கூட்டணியில் அது இருக்கார் அவர். அப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஏகபோகமாக கடந்த 10 ஆண்டுகளாக அதே கூட்டணியில் 14, 2014, 19, 21, 24 தேர்தல்களெல்லாம் இருந்து நீங்கள் திமுகவுக்கு ஒரு பயங்கரமான நீங்கள் வலுவான கூட்டணியாக இருக்கிறீங்க. இன்றைக்கி மாதத்தில் ஒரு 30 நாள்னா 10 நாள் 15 நாள் நீங்கள் எப்போ வேணால் போய் முதல்வரை சந்திக்கக்கூடிய பேசக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க.
நபரா இருக்கிறாரு.
உங்களுடைய வார்த்தைகளுக்கு அவர் அவ்வளோ தூரம் மரியாதை கொடுக்குறாருன்னு சொல்கிறோம். அப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் இன்னைக்கு கூட்டணியில் பங்கு பெறும்போது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஆட்சி செய்ய இருக்க கட்சி உங்களுடைய கூட்டணி தானே இன்னைக்கு ஆட்சி செய்யுது. அப்போ இது வேற ஏதாவது ஒரு பிஜேபியில் கூட்டணியில் இருக்கிற கட்சியோ இல்லை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய கட்சியோ இல்லை வேற ஏதோ ஒரு இப்போ ஒரு நாம் தமிழர் சீமானோ வெளியே இருந்து நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம் ஒரு மாநாடு நடத்துகிறோம்னாக்கா அதில் ஒரு நியாயம் உண்டு. அப்போ இவர் வந்து இப்படி இடது பக்கம் திரும்பி பார்த்தாருன்னா ஸ்டாலின் உட்கார்ந்துருக்கார். அப்போ அவங்க இருக்கிறவர்கிட்ட ஸ்டாலின் கிட்ட வந்து நீங்கள் முறையிட வேண்டியதானே, அவங்க உங்களுக்கும் உடன்பாடு இருக்குல்ல. அப்போ இதுவும் வந்து 2016 தேர்தல் அறிக்கையிலையும் கொடுத்துருக்காங்க அவங்க தேர்தல் அறிக்கையா. அப்போ எல்லாத்துக்குமே உடன்பாடு இருக்குங்கும் போது ஏன் வந்து இந்த பிரச்சனை வருது? அப்போ எதனால சாத்தாம இருக்கீங்க?
சார், முதல்ல வந்து அவர் மாநில அரசை வந்து கை காட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசை வந்து அவர் கை காட்டிருக்காரு.
அந்த கேள்வி வருதுல்ல. அதுதான் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் காமிக்கல அவர்.
ம்
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு நடக்குது. அந்த கள்ளச்சாராய சாவு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70% பேருக்கு நபர்கள் வந்து இறந்தாங்க. இவர் போய் போய் பார்க்குறாரு. அதெல்லாம் நம்ம பாராட்டுறோம். போய் அவர் வந்து ஒவ்வொரு வீடாக போய் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அவர் எந்த ஊருக்கு போனேன், எந்த தெருவுக்கு போனேன், அந்த வீடு எந்த சமூகத்தை சார்ந்தவங்க அதில் இருக்காங்க, அதில் யார் என்ன சொன்னாங்கங்கிறத பூரா அவ்வளோ தெளிவாக வந்து அது போயிட்டு வந்து அதை வந்து விளக்கமாக சொல்கிறார். அப்போது அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை பற்றி கூட எங்கிட்ட யாரும் பெருசாக பேசல, முத முதல்ல எனக்கு அவங்க கேட்டதே வந்து ஐயா எப்படியாவது இந்த டாஸ்மாக மூடுங்கன்னு தான் கேட்டாங்க, கள்ளச்சாராயத்தை கூட அவங்க பெருசாக பேசலன்னு சொல்லி பதிவு பண்ணுறார்.
ம்
அதுக்கு முன்னேற்பாடாக என்ன பண்ணுறாரு, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்துகிறாங்க. விசிகா முன்னெடுத்து கள்ளக்குறிச்சியோட சம்பவத்தை தொடர்ந்து அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
அந்த கள்ளக்குறிச்சியோட சம்பவத்தை தொடர்ந்தே ம்
அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த மாதிரி டாஸ்மாக் வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு, இதை வந்து கண்டுக்காம விட்டுட்டேன், இதுக்கு நானும் ஒரு காரணமாக தான் இருக்கேன், நான் அதுக்கு ரொம்பவே வருந்துறேங்கிறார். இந்த அளவுக்கு சொல்லும்போது அவருக்கு ராயல் சல்யூட் கொடுக்குறேன் நான்.
அதை ஏற்றுக்கிறாரு, அவர் ஏற்றுக்கிறாரு,
அவர் ஏற்றுக்கிறார். அந்த பொறுப்புணர்ச்சி இருக்குது, அந்த கடமை உணர்ச்சி, சமுதாயம் இந்த அளவுக்கு போயிருக்கு, நம்மளும் ஒரு ஆட்சியில் இருக்கோம், அரசியல் தேர்தல் அரசியல் இருக்கோம், ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்சியில் கூட்டணியிலையும் இருக்கோங்கிறத அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து இதுக்கு வந்து நானும் பொறுப்பேற்கிறேன். நேரம் அந்த அளவுக்கு எந்த தலைவனும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
திருமா அவர்கள் சொன்னார். அதுக்கு எனக்கு வந்து பயங்கரமான மரியாதை அவர் மேலே. அப்புறம் அதுக்கு அப்பயே என்ன சொல்கிறாரு, அடுத்தது சரி பரவாயில்ல இந்த அளவுக்கு பொறுப்புணர்ச்சியோடு இருக்காரு, what next என்ன சொல்ல போறாருன்னு பார்த்தா, இது பூரா வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு இந்தியா பூரா வந்து மதுவிலக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் கொண்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறார்.
இது மாநில அரசு கையிலேயே வந்து அது அதிகாரம் இருக்குல்ல சார், நம்ம அவங்களே பண்ணிடலாம்ல இதை.
அதைத்தான் சொல்கிறேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வையகம் போகிறான் நானா.
ம் ம் ம்
அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடியது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நினைச்சா உடனே இந்த நிமிஷம் அமெரிக்காவிலேருந்து அவர் ட்விட்டரில் ஒரு மெசேஜ் போட்டால் இங்கே கடை சாத்திடலாம்.
ம் ம்
ஸ்டாலின் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தான் இதை செய்யணுங்கிறது கூட அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் அதிகாரம் இங்கே பலமிக்கவராக இருக்கார். அப்போ இதுக்கும் வந்து நீங்கள் வந்து ஒன்றிய அரசு மத்திய அரசு அவங்கள கை காமிக்கிறதுல இது எந்த மாதிரி அரசியல்னு எனக்கு புரியல. இப்போ நீங்கள் நீட்டு கொண்டாந்தாங்க, நீட்டில் வந்து அது ஒரு கன்கரண்ட் சப்ஜெக்டாக இருக்குது, அதில் வந்து நீங்கள் மத்திய அரசாங்கம் சொல்கிறது தான் மேலோங்கி நிற்கும் மாநிலத்தை விட அப்படிங்கிறத நீங்கள் முன்னெடுத்து நீங்கள் நீட்டுக்கு எகென்ஸ்டாக நீங்கள் போராடுறீங்கிறத நம்மளால் ஒரு வகையில் புரிஞ்சிக்க முடியுது.
அது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை.
அது ஒரு நியாயமான இதாக இருக்குது. அதில் கூட என்ன இன்னொரு பிரச்சனைன்னா, திமுக அரசாங்கம் அந்த நீட்டை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி வாக்கு கேட்டார் 2021?
அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு.
நான் என் கையில் வந்து ஒரு ரகசியம் இருக்குது, நான் வந்தேன்னா அந்த ரகசியத்தை வச்சு நான் எல்லாத்தையும் எடுத்தேன். எப்படி என்னன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இது ரகசியம் சொல்ல மாட்டேங்கிறார். ஆனால் அதே தேர்தலில் 2021 தேர்தல் அறிக்கையில் 332 வாக்குறுதி எண், அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 7.5% எடப்பாடி அவர்கள் கொடுத்த உள்ளொதுக்கீடை அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு கழகத்தினுடைய ஆட்சி வந்தால் 10% உயர்த்தி கொடுக்குறேன்றார்.
அனிதாவோட நினைவு மண்டபம் ஒன்று திறந்திருந்தாங்க, அதுதான் அந்த ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைச்சிருந்தாரு. அப்போ
இல்லை, அவர் நீட்டை பேன் பண்ணுறதுக்கு என்ன ரகசியன்றார்.
ம்
அப்போ மண்டபம் திறந்துச்சுன்னா நீட்டு கேன்சல் ஆகிடுமா என்ன?
ம் ம்
அது அபத்தமான வாதம் இல்லையா? மண்டபம் திறக்கிறதுக்கும் நீட்டு கேன்சல் ஆகிறதுக்கு என்ன இருக்குது? அப்போது என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு திமுகவினுடைய நிலைப்பாடு இரட்டை நிலைப்பாடாக இருக்குங்க.
ம்
ஒரு பக்கம் நாங்கள் வந்தால் மந்திரம் வச்சுருக்கோம், தந்திரம் வச்சுருக்கிறோம், ரகசியம் வச்சுருக்கிறோம், நீட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், வேறு யாருக்கிட்டையும் இல்லாத மந்திர தந்திரம்லாம் எங்களுக்கு தெரியுன்றீங்க. அதே வந்து இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 10% இதை உயர்த்தி கொடுப்போங்கிறீங்க. அப்போ இந்த ரெண்டில் எது உண்மை? அப்போ இந்த ரெண்டு டபுள் ஸ்டாண்டர்டு வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறது திருமா அவர்களுக்கு தெரியாதா? அப்போ இதெல்லாம் அவர் கேள்வி கேட்டிருக்கணும். ஸோ அப்போ இதில் என்ன ஆகுதுன்னாக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய தமிழ்நாடு அரசாங்கம் சம்பந்தப்பட்டது. இது எங்கேயாவது வந்து மோடியினுடைய அரசாங்கமோ ஒன்றிய அரசாங்கமோ நமக்கு சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கமோ இங்கே வந்து இருக்குதா? எங்கேயாவது வந்து நீங்கள் போய் கடை சாத்திங்க, ஐயோ சாத்தாதீங்க சாத்தாதீங்கன்னு அவங்க வந்து முட்டுக்கட்டை போடுறாங்களா அவங்களுக்கு?
இல்லை சார், அதுக்கும் வந்து சனாதன தடுப்பு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார் சார்.
என்ன சொல்றாரு? சனாதன தடுப்பு இதில் எங்கே வந்துருது? அப்போ என்னன்னா, இதுக்கு மக்களுக்கு வந்து இது பார்க்கும்போது இது வந்து அரசியல் அபத்தமாக தெரியாமல் வேறு என்னவா தெரியும்? அப்போ இதில் வந்து நீங்கள் உங்கள் கையில் இருக்குது அதிகாரம், இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, கூட்டணியில் இருக்கீங்க. அப்போ இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க மாட்டீங்களா? அப்போ இன்னைக்கு வந்து நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அநியாயத்துக்கும் அட்டூழியத்துக்கும் காரணமே இந்த மது தானே. அப்போ மது போதைங்கிறது ஒருத்தனுக்கு போதை ஏறுனா அவன் மனுஷனாவே இருக்க மாட்டான்றாங்கல்ல. அப்போ ஓ நானா பேசினேன் தெளிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே கேட்குறாங்க இல்லையா? சினிமாவில் கேட்குறாங்க, நேர்லையும் பார்க்குறேன், ஏ நானா அப்படி பேசினேன் எனக்கு தெரியலப்பா, நானா அங்கே அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் எனக்கு தெரியலையே அப்படின்பாங்க.
எல்லா குற்ற பின்னணிக்கும் வந்து இந்த மது தான் ஊந்துகோலாக இருக்கு.
நிறையா இப்போ அன்புமணி ராமதாஸ் கூட அவர் அடுக்கிறாரு. அதாவது வந்து தமிழ்நாட்டில் இளம் விதைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு இது அன்புமணி ராமதாஸ் மட்டும் சொல்லல, கனிமொழி அவர்களே வந்து 2021 தேர்தலும் போது மேடை மேடையாக பேசினாங்கல்ல,
ஆமாம், இந்தியா முழுக்க வந்து மது வந்து ஓரளவாக அதிகமாக இருக்கு. அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இளம்
தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்குது, இப்போ இளம் விதவைகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அடுக்கிறார் எல்லா ரீசனும். இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. கல்லீரல் குறைபாடு இருக்கக்கூடிய பேஷன் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. மாணவ சமுதாயம் சீரழிஞ்சிட்டு இருக்கிறதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குன்னு அவர் பெரிய பட்டியலே போடுறார். நாங்கள் ஒரு 45 ஆண்டு காலமாக இந்த மதுவிலக்கை நாங்கள் எதிர்த்து நாங்கள் வந்து மதுவிலக்கை கேட்டு நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். இப்போ நாச்சுக்கு திருமா அவர்கள் வந்து இந்த வந்து கையில் எடுக்கிறது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம்னு சொல்கிறார்.
குரல் கொடுக்கிறாரே.
அப்போது இதில் நீங்கள் வந்து இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வந்து நீங்க அந்த அளவுக்கு ஒரு உறுதுணையா இருக்கிறீங்க கூட்டணியில, 10 வருஷமா அவங்களோட பயணிச்சிருக்கீங்க. கூட்டணி கட்சி எல்லா கட்சிக்கும் இதுல உடன்பாடுங்கிறீங்க, திமுகவுக்கே உடன்பாடுங்கிறீங்க. அப்புறம் யார் சார் உங்களை தடுக்கிறாங்க? அப்ப யார் தடுக்கிறாங்க? அப்ப இதே வந்து நீங்க அண்ணா திமுகவை வந்து இவர் கூப்பிடுறேன்றாங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு அண்ணா திமுகவை கூப்பிட்டு அவரு சாய் வச்சிருக்காரா வந்து கடை சாத்துறதுக்கு? அப்படி அந்த கடையை சாத்துற அளவுக்கு இருந்து அவரையும் அவர் ஆட்சியில் அதை சாத்தாம போனாரு. அப்ப இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே வந்து அதனால தான் நான் சொன்னேன், இது வந்து பெரிய ஒரு அரசியல் அபத்தமா தெரியுது. எல்லாத்துக்கும் மேல முத்தாய்ப்பா என்ன சொல்றாரு, தேர்தல் அரசியல்ங்கிறது வேற, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற அரசியல்ங்கிறது வேற. அப்ப எனக்கு என்ன பெரிய கேள்வி எழுதுனா, அப்ப இந்த எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போடுறோமே அதெல்லாம் எதுக்கு? அப்ப இந்த எம்எல்ஏ எம்பியினுடைய வேலை என்ன?
சார், ஒருவேளை வந்து டிஎம்கேவுக்கு அழுத்தம் கொடுக்கறதா இது தெரியலையா இந்த மதுக்கடை போராட்டம் வந்து?
இது அழுத்தம் கொடுக்கறதுனா மாநாடு நடத்துகிற அழுத்தம் வராது, கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற அழுத்தம் வராது. அப்போ நீங்களே உங்கள் வாயில் என்ன சொல்கிறீங்க, எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் திமுக உட்பட இதில் இருக்குன்றீங்க. அப்போ நீங்கள் என்ன அழுத்தம் பண்ணணும் சார்? நீங்கள் கடையை சாத்துறீங்களா இல்லை வந்து கூட்டணியை பற்றி நம்ம திருப்பி யோசிக்க வேண்டியது இருக்கும். அப்போ என்னன்னா இந்த இடத்துல இன்னொரு பிரச்சனை நான் என்ன பார்க்குறேன்னா, இல்லை இல்லை கூட்டணி அதெல்லாம் வேற, இது வேறேங்கும் போது எந்த இடத்துல நீங்கள் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்க? சார் நீங்கள் யாரும் நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் வெறும் மாநாடு தான் நடத்துகிறோம், இதுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை, உங்கள் கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து இருப்போம், ஆட்சிக்கும் இது கூட்டணிக்கும் எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத தான் நாங்கள் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. எந்த இடத்துல நீங்கள் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்க? திமுகவுக்கு எப்படி அழுத்தம் வரும்? அப்படி அழுத்தம் வர மாதிரி இருந்தால் உதயநிதி சொல்லுவாரா அவங்க அண்ணா திமுகவை கூப்பிட்றாங்கன்னு? அது கூப்பிட்றது அவங்களுடைய விருப்பம்னு அவர் சொல்லிட்டு போவாரா? அப்போ இப்போ நீங்கள் அழுத்தமே இல்லை, இது திமுகவுக்கு அழுத்தமே இல்லை. திமுகவுக்கு எப்போ அழுத்தம் வரும்? நம்ம வந்து ஆட்சியில் இருக்கும்போது இந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தான் அழுத்தம் அது.
எஸ், இப்போ நான் தான் கேட்க வந்தேன். உங்கள் கூட்டணியில் நான் இருக்கேன், ஒரு மிகப்பெரிய வலுவானவனா நான் இருக்கேன், என்னை நீங்கள் கைவிட்டுறாதீங்க, என்னோட பவர் என்ன அப்படின்ற காட்டுறதுக்காக ஒரு வேளை இது பண்ணுறாரா?
அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் அவர் அந்த கூட்டணி அந்த அரசியல் தேர்தல் அரசியல் வேற அப்படிங்கிறத பற்றி அவர் வார்த்தை விடணுங்கிற அவசியமே இல்லையே. அது வந்து ஒரு சேஃப்கார்டுக்காக அந்த வார்த்தை சொல்றதா நான் பார்க்குறேன். அப்போ இது வந்து கூட்டணிக்குள்ளார பிரச்சனை ஏற்படுத்திடக்கூடாது. ஆனால் நாங்கள் வந்து இதை ஒட்டுமொத்தமாக நாங்கள் இதை வந்து இந்தியாவுக்கு உண்டான மதுவிலக்கு. அப்போ நீங்கள் டாஸ்மாக்குக்காகவே நீங்கள் போராடலையே. அப்போ டாஸ்மாக்கினுடைய சாவி இவர் கையில் இருக்கு. அப்போ இவருக்குள்ள நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். மோடி அரசாங்கத்துக்கு கொடுத்து இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு என் வீட்டில் அசிங்கம் இருக்குது, என் வீட்டில் நாற்று அடிக்குது, அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் தானே க்ளீன் பண்ணணும் அதை. இல்லை இல்லை ஊரில் இருக்கிறவங்க பூரா யாரோ வந்து க்ளீன் பண்ணுங்கிற வரைக்கும் நான் உட்காந்துருக்கணுமா? அப்போ என் வீட்டில் இருக்கிற குப்பையை நான் கூட்டணுமா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கூட்டணும்னு எதிர்பார்க்கணுமா? இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் பூரா ஊரில் இருக்கிறவன் பூரா எல்லாம் அந்த அசிங்கத்தை பூரா எடுங்க, அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்னா அப்போ உங்களுக்கு இது அசிங்கம்னு தெரியல, இந்த நாத்தத்துக்கு உங்களுக்கு நாத்தம்னு தெரியலன்னு தானே அர்த்தம். எந்த விதத்தில் வந்து இதை ஒரு நியாயமான வாதமாக எடுத்துக்க முடியும்? அப்போ எந்த விதத்திலையுமே இவர் வந்து திமுகவினுடைய ஆட்சிக்கு இல்லை வந்து அவங்களுடைய கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல.
உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, போதை ஒழிப்பில் வந்து தமிழ்நாடு வந்து இன்னும் தீவிரம் காட்டல, அது அதிருப்தியாக இருக்குது, அது எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அதுக்கான வரவேற்பா இருக்குமோ இது?
இல்லை, அப்படி அரசாங்கத்தின் மேலே ஒரு குட்டுப்பட்டு நடத்துகிற மாதிரி இருந்தால் அது திமுக தான் அதை பற்றி ஏதாவது எடுக்கணும். இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள் எடுக்கும்போது இது வந்து உள்ளார இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து ஒரு நெருடலாக தான் இருக்கும், திமுகவுக்கும் ஒரு நெருடலாக தான் இருக்கும். ஆனால் அழுத்தமாக வராது இது. ஏன்னா நீங்களே ஓப்பனாக சொல்கிறீங்களே, இது வந்து கூட்டணிக்கோ தேர்தல் அரசுக்கோ இதுக்கும் சம்பந்தம் இல்லை, மக்களுடைய பிரச்சனைக்கும் அவர் ரெண்டாவே பிரிச்சார். மக்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுற அரசியல் வேற, தேர்தல் அரசியல்ங்கிறதே வேறு. அப்போ தேர்தல் அரசியல்னா என்னங்கிறது இனிமேல் நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வந்தால் ஒரு மக்களுக்கு வந்து அந்த அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு வந்து நல்லது செய்ய முடியும், அவங்க பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும், அவங்க வாழ்வாதாரத்தை வந்து நம்ம மேலே கொண்டு வர முடியும், அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லது செய்ய முடியும். ஒரு இயக்கமாக இருந்தால் செய்ய முடியாது. ஏன்னா அதனால தான் திருமாவளவன் அவர்களே ஆரம்பத்தில் வந்து ஒரு இயக்கமாக தான் இருக்காங்க. பல வருடங்களுக்கு அப்புறம் தான் அவங்க தேர்தல் அரசியலுக்குள்ளார வராங்க. அப்போ வரும்போது என்னன்னா இது அதிகாரம் வேணுங்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்கல்ல, அப்போ திருப்பி வந்து இந்த அதிகாரத்தை வச்சு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வேற அரசியல்னா எனக்கு ஒன்றும் புரியல. அங்கே தான் எனக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆகுது. எனக்கு இந்த ரஜினிகாந்த் கிட்ட உங்கள் கொள்கைகள் என்னன்னு தலை சுத்திருச்சுன்றார் பாருங்க, அந்த மாதிரி திருமாவர்கள் பேசினோடனே நமக்கு தலை சுத்திருச்சு.
தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு இன்னும் எடுக்கல. எடுக்கிறதுக்கு ஏன் திமுக அரசு வந்து தயங்குறாங்க?
இல்லை, இது சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து இது மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இதே தான் வந்து நிதிஷ்குமார் அவர்களும் வந்து இந்த மாதிரி சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணும்னு போகும்போது கோர்ட்டு வந்து பேன் பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டு. அதுக்கப்புறம் மேலே எல்லாம் அப்பீல் பண்ணதுக்கப்புறம் அவங்க நீங்கள் சாதி வாரி சர்வே எடுக்கலான்னு சொல்கிறாங்க.
மக்கள் கணக்கெடுப்பு எடுக்கலாம்.
ஆமாம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் எடுக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் வந்து சர்வே, சென்சஸ் இல்லை, இது சர்வே.
சர்வே. ஓகே.
சர்வேங்கிறது வந்து நீங்கள் மாநில அரசு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த சர்வே எடுத்ததுக்கு அப்புறம் கூட அவர் அதை வச்சு வந்து ஒரு இடஒதுக்கீடோ உள்ளொதுக்கீடுக்கோ போகும்போது அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டாப் பண்ணிருச்சு. இது மாதிரி எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. சர்வேங்கிறது உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ திமுக வந்து எப்படி பார்ப்பாங்க இது அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, இப்போ நீங்கள் அவங்க சர்வே எடுத்தாலும் இந்த சர்வேவை வச்சு என்ன பண்ண போகிறீங்க, இந்த சர்வே பேஸ்டு அவுட்கம் என்ன? ஒரு தகவல் மட்டும் தெரிஞ்சு நீங்கள் வந்து பெர்டிகுலர் அந்த ஃபைலை வச்சுக்கிறதுக்கு அந்த சர்வே எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன, அதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. அப்போ அவங்க வந்து இன்றைக்கி ஒரு சென்சஸ் எடுத்து அதை ஒரு அந்த எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் ஒரு சென்சஸோ சர்வேவோ ஏதோ எடுத்து அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய டேட்டாவை வச்சு இந்த data based some of the decisions எடுக்கிறோம், பாலிசி டெசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த சர்வேவோ அந்த சென்சஸோ ஏதோ ஒரு வகையில் பயன்படும். அப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் எதுக்குமே உதவாத ஒரு சென்சஸை சர்வேவை மட்டும் நீங்கள் எடுத்து வைக்கிறது இன்றைக்கி அது வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஏகப்பட்ட வேலைகளும் கூட. ஏன்னா இது வந்து வெறும் ஒரு வீதியில் இருக்கக்கூடிய ஆட்களை போய் விசாரிக்கிறது இல்லை, இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலையும் போய் விசாரிக்க வேண்டிய கேள்விகள், பல கேள்விகள் இருக்கும். அப்போ வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஊழியர்களை இதில் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ அவங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலைகள் பூரா கெடும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பொருட்செலவும் இதுக்கு வந்து செலவாகும். ஏன்னா அவங்க மேன் பவர் பூரா இதுக்கு போடும்போது அந்த மேன் பவருக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பண விரயங்கள் இருக்கணும். அதுக்குன்னு அதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருமே நீங்கள் சம்பளம் கூடுதல் படி அது இதுன்னு கொடுக்கும்போது ஏகப்பட்ட பொருளாதார செலவும். பொருளாதாரம்லாம் ஒரு மேட்டர்லன்னு வச்சுங்க, இவங்க தான் வந்து சர்வசாதாரணமாக எதாக இருந்தாலும் ஒரு 1000 ரூபா கொடுக்குறாங்களே, மகளிராக ஒரு 1000 ரூபாய், யாராக இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய். இது குறிப்பிட்ட மாதிரி பார்க்கும்போது இது ஒரு 1000 ரூபாய் அரசாங்கமாக மாறிடுச்சு இப்போ. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பணங்காசுங்கிறது வந்து திமுகவினுடைய அரசாங்கத்துக்கு இப்போ இருக்கிறதுக்கு அது ஒரு பெருசு பொருட்டாக இருக்காது. ஆனால் இந்த சர்வே எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ இந்த சர்வே எடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க உங்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, இதை வச்சு நீங்கள் செய்க செய்யுங்கன்னு அழுத்தம் கொடுப்பாங்க.
ம். வெளியே தெரிஞ்சிரும். ம்.
அப்போ வந்து இது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியாக மாறும்.
ம்.
ஏன்னா இவங்களால வந்து சட்டப்பூர்வமாக இந்த சர்வேயை வச்சுக்கிட்டு எதுவும் செய்யவும் முடியாது. ஏற்கனவே வந்து எடப்பாடியே வந்து 10.5% உள்ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்தாரு, அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்குவாஷ் பண்ணிருச்சு, இதை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இப்போ சமீபமாக வந்தது கூட அந்த அருந்ததியருக்கு கொடுத்தது அந்த அந்த காலத்தில் கொடுத்த உள்ளொதுக்கீடை வந்து அது வந்து இன்னைக்கு அருந்ததியருக்கான உண்டான கேஸ் மட்டும் இல்லை, அது 23 கேஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்போ கூட திமுக காரங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க இது வந்து திராவிட மாடலுக்கு கிடைச்ச வெற்றின்னு. 1975லேயே பஞ்சாப்ல வந்து அங்கே இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டிக்கு எஸ்சிக்கு வந்து உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தாங்க பஞ்சாப். அப்போ இது வந்து பஞ்சாப் மாடலை தான் தமிழ்நாடு ஃபாலோ பண்ணியிருக்கு, இது திராவிட மாடல் இல்லை.
ஓகே. ஓகே.
அப்போ அந்த மாதிரி 23 வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்தபோது அதில் ஒன் ஆஃப் the வழக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய வழக்கு. அப்போ இது எல்லாம் இது பெருசாக என்ன இது பண்ணிடுறாங்கன்னா, நாங்கள் வந்து இது போராடி நாங்கள் வந்து இது கோர்ட் வந்து திராவிட மாடலுக்கு தீர்ப்பு கொடுச்சிருச்சுன்னு. முதல்ல இது திராவிட மாடலே இல்லை, எஸ்சிக்கு உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தது முதல்ல பஞ்சாப். இது பஞ்சாப் மாடலை தான் திராவிட மாடல் காப்பி அடிச்சிருக்கு. அப்போது இது வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது அவங்க ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்கும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பிளாங்கெட் அப்ரூவல் கிடையாது, இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே உள்ளொதுக்கீடு கொடுக்கலாங்கிற பிளாங்கெட் அப்ரூவல் இல்லை. அப்போ வந்து அவங்க ஜட்ஜ் இருக்கிறவங்க நிறையா வந்து அப்சர்வேஷன்ஸ் நோட் பண்ணுறாங்க. இது வந்து நியூமரிக்கல் ரெப்ரசன்டேஷனாக இருக்கக்கூடாது, இது வந்து எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷனாக இருக்கணும். அப்போ வெறும் எண்ணிக்கையில் அடிப்படையில் இருக்கிறத மட்டும் நீங்கள் வச்சு உள்ளொதுக்கீடை கொடுத்துடக்கூடாது, எஃபெக்டிவாக இருக்கணும். அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு எம்பிசிக்குள்ளார ஒரு உள்ளொதுக்கீடு கொண்டு வரீங்கன்னா என்ன காரணத்தினால இந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து நீங்கள் இந்த எம்பிசி பட்டியலிருந்து தனியாக விலக்கி பார்க்குறீங்க, என்ன காரணம், எஃபெக்டிவாக இருக்கான்னு பார்க்கணும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து ஹெட்ரோஜீனியஸாக இருக்கணும். ஏன்னா முதல்ல வந்து ஹோமோஜீனியஸ் எல்லாம் ஒரே மாதிரி. அப்போ நீங்கள் அந்த ஹெட்ரோஜினிட்டியை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். எந்த விதத்தில் இந்த குழுக்குள்ளார இருக்கிறதுல இந்த ஒரு சாதியோ ரெண்டு சாதியோ வந்து தனிப்பட்ட முறையில் இருக்காங்கங்கிறத நீங்கள் வந்து எஃபெக்டிவாக ரெப்ரசன்ட் பண்ணணும். அப்போது இதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு சர்வே எடுக்கும்போது அந்த டேட்டாவை வச்சு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இதில் வந்து கேள்வியும் கேட்பாங்க. இதில் பிஜேபியும் டபுள் ஸ்டாண்டர்ட் விளையாடுறாங்க. தேசிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து நாங்கள் காஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்க மாட்டோங்கிறதுல பாலிசி டெசிஷனாக அமித்ஷா சொல்கிறார். இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம், அதே மாதிரி இதை எடுக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க.
ஒத்துழைக்கிறோம். மாநிலத்தில் ஒரு ஸ்டாண்டு, மத்தியில் ஒரு ஸ்டாண்டு.
மாநிலத்தில் ஒரு ஸ்டாண்டு, மத்தியில் ஒரு ஸ்டாண்டு. ஏங்க அப்படி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் முதல்ல உங்கள் மேலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கிட்ட பேசுங்க, ஆல் இண்டியா பூரா எடுக்க சொல்லுங்க அந்த காஸ்ட் பேஸ்டு சர்வே. ஏன்னா அவங்க மட்டும்தான் காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியும். அப்போ இதில் கூட இப்போ சென்சஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சென்சஸ்லையுமே எஸ்டி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எல்லா பாப்புலேஷன் சென்சஸ்லையும் நடக்கும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி அன்பு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.